Hello friends, welcome to my channel. வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடையில் போயிட்டு நான் இந்த பொருளை வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் கடையில் போயிட்டு வாங்கும்பொழுது எனக்கு எந்த யோசனையும் தோணவே இல்லை. இங்கேருந்து போகும்பொழுது கூட நான் எதையும் யோசிக்காமலே தான் போனேன். சரி, இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சா வந்துட்டு எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தா, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதை பார்த்துட்டு சில பேர் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்கங்க. அதெல்லாம் கேட்கும்பொழுது மனசு இன்னும் கொஞ்சம் குழப்பமாகவே ஆயிடுச்சு. அதுக்கான தீர்வு உங்ககிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஆமாங்க, நம்மளோட குழப்பங்களில் கஷ்டங்களை தீர்த்து வைக்கிற விநாயகர் சிலை தாங்க வாங்கிட்டு வந்தேன். இது வீட்டு வாசலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சிலையை வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மோல்டு டைப்பு தாங்க, கனமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போல் கிடையாது. அது கீழே வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் இடம் விட்டு கேப் விட்டு நல்லா வெயிட்டாகவே சூப்பராகவே செஞ்சுருந்தாங்க. இதை நாங்கள் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் கவனித்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் இந்த பிள்ளையாரை பார்த்த உடனே எனக்கு என்னவோ மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நான் எதுவுமே செக் பண்ணவே இல்லை. ஏதோ டேமேஜ் இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு நான் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கப்புறம் இந்த பிள்ளையாரை பார்த்துட்டு சில பேர் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அது சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே யோசனையாக இருக்குது. இதை மாற்றலாமா இல்லை இப்படியே வச்சுக்கலாமா? ஏன்னா வீட்டுக்கு வந்த பிள்ளையாரை மாற்றுறது சரியா இல்லையா? நான் பார்க்கும்பொழுதே நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு தோணி தான் நான் இந்த பிள்ளையாரை வாங்கினேன். அப்படி வாங்கினதுக்கப்புறம் இதை திருப்பி கொடுத்து மாற்றுறது சரியா என்ன அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு தெரியல. அதுக்காக தான் சரி உங்களோட சஜஷன் கேட்டோம்னா கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கவே ரொம்ப லட்சணமாக இருந்தாங்க. ஆனால் இவங்களோட துதிக்கை பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட் சைடில் இருக்குது. அதுக்கு தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. சில பேர் வந்துட்டு இந்த துதிக்கை வந்துட்டு இந்த பக்கம் வரக்கூடாது, அது பார்த்திங்கன்னா வலது பக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது இடது பக்கமாக இருக்குது அப்படின்றதுனால இது வீட்டில் வச்சாக்கா நிறைய கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்களுக்கு எதனா ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். இதை நான் வீட்டில் வைக்கலாமா வேண்டாவா, இல்லை இதை நான் மாற்றணுமா அப்படின்ற ஐடியா உங்களுக்கு உங்களுக்கு எதனா தெரிஞ்சுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களோட கமெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அடுத்த வீடியோவில் இதுக்கான தீர்வு கிடைச்சதா இல்லையா அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன்.